அந்த நவம்பர் ஒன்றாம் தேதி விழாவை சிறப்போடு நடத்த வேண்டும் என்று தீர்மானிக்கப்பட்டுள்ளோம். அதற்கு காரணம், கன்னியாகுமரியில் இருக்கின்ற அடுத்த தலைமுறைக்கு நவம்பர் ஒன்றாம் தேதி எப்படி திருவனந்தபுரம் சமஸ்தானத்திலிருந்து இங்கு பிரிந்து வந்தோம், வில்லுக்குறி வட்டார நாடார் சங்கத்தினுடைய வருகை தந்த பொழுது வரவேற்பு கொடுத்த சங்கத்தின் நிர்வாகிகளுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் வருகின்ற நவம்பர் ஒன்றாம் தேதி வில்லுக்குறி சங்கத்தில் வைத்து இந்த கன்னியாகுமரி மாவட்டம் இணைந்த நாளை நவம்பர் ஒன்றாம் தேதி தமிழகத்தோடு இணைந்தது. அதற்கென்று போராடியவர்களையும் அந்த வரலாற்றையும் பதிவு செய்ய வேண்டும். இன்றைக்கு இருக்கின்ற இளைஞர்களுக்கெல்லாம் அந்த செய்திகள் போய் சேர வேண்டும் என்ற எண்ணத்தோடு வருகின்ற நவம்பர் ஒன்றாம் தேதி இந்த இடத்தில் வைத்து ஒரு பெரிய ஆலோசனை கூட்டம் போட்டது போல அதனுடைய அடிப்படையில் அந்த நவம்பர் ஒன்றாம் தேதி விழாவை சிறப்போடு நடத்த வேண்டும் என்று தீர்மானிக்கப்பட்டுள்ளோம். அதற்கு காரணம், கன்னியாகுமரியில் இருக்கின்ற அடுத்த தலைமுறைக்கு நவம்பர் ஒன்றாம் தேதி எப்படி திருவனந்தபுரம் சமஸ்தானத்திலிருந்து இங்கு பிரிந்து வந்தோம், அதனுடைய கஷ்டங்கள் என்ன, அடுத்த இந்த தலைமுறை எப்படி மாற வேண்டும் என்ற சிந்தனைகளை சொல்லுகின்ற விதமாக அந்த விழாவை அமைய வேண்டும் என்று திட்டமிட்டு இருக்கிறோம். அதற்கு அடுத்தாற்போல் பெருந்தலைவர் காமராஜருடைய நினைவு நாளான அக்டோபர் ரெண்டாம் தேதி நாடார் மகாஜன சங்கம் சார்பாக இங்கே கன்னியாகுமரியில் இருக்கின்ற அவருடைய நினைவு மண்டபத்தில் அஞ்சலி செலுத்த இருக்கிறோம். அதற்கும் கன்னியாகுமரி மாவட்டம் தமிழகமெங்கும் இருக்கின்ற நாடார் பெருமக்கள் பெருந்திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறோம். இன்றைக்கு வீர அனந்த பத்மநாபனுடைய நினைவு நாளுக்கு வந்து வீர வணக்கம் செய்ய வந்ததற்கு இன்றைய தலைமுறைக்கு பொதுவாக சொல்ல வேண்டுமென்றால், இன்றைக்கு பல ஆசான்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருந்துதான் இன்றைக்கு தமிழகத்திற்கு சென்றிருக்கிறார்கள். அந்த ஆசான்களை எல்லாம் நாம் மீண்டும் ஒருங்கிணைக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிறது. பொதுவாக இன்றைய தலைமுறை இளைஞர்கள் எல்லாம் மதுவுக்கும் கஞ்சாவுக்கும் அடிமையாகி கொண்டு இருக்கிறார்கள். அதையெல்லாம் நிறுத்த வேண்டுமென்றால் இன்றைக்கு எப்படி நாம் உடற்பயிற்சிகளையும் சிலம்புகளையும் இந்த வர்மக்கலையும் சொல்லிக் கொடுத்து இன்றைக்கு நாம் தமிழகத்தை ஒரு காலகட்டங்களில் இந்த சமுதாயத்திற்கு பாதுகாப்பை தேடி தந்தார்களோ, அதை போல தமிழகமெங்கும் பள்ளிகளிலும் இந்த சிலம்புகளையும் வர்மக்கலைகளையும் சொல்லிக் கொடுக்கின்ற காலத்தை குமரி மாவட்டத்தில் இருக்கின்ற அத்தனை ஆசான்களையும் வைத்து இந்த பணியை செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய நாடார் மகாஜன சங்கம் சார்பாக கோரிக்கையாக அரசாங்கத்திடம் வைக்க இருக்கிறோம். ஏனென்றால் இன்றைக்கு தலைமுறை பள்ளிக்கூடங்களில் மாணவர்களுக்கு பாதுகாப்பில்லாத ஒரு நிலையை கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் மாற்ற வேண்டுமென்றால் உடற்கல்வியைத்தான் கண்டிப்பாக விளையாட்டு மூலம்தான் மாணவர்களை திருத்த முடியும். அதை செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்து கொண்டிருக்கிறோம். அதற்கு அடுத்தாற்போல் நாடார் மகாஜன சங்கம் குமரி மாவட்டத்தில் இருக்கின்ற நாடார் பெருமக்களுக்கு எங்களுடைய ஒரு அன்பான வேண்டுகோள். இங்கே இருந்துதான் ஐஏஎஸ் ஆபீசர்கள் குரூப் ஒன் குரூப் டூ காவல்துறைக்கெல்லாம் நிறைய அதிகாரிகள் சென்றார்கள். அதை போல மீண்டும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கின்ற இளைஞர்களை எல்லாம் வேலை வாய்ப்பை பெற்றுத்தருகின்ற பணியை நாடார் மகாஜன சங்கம் குரூப் ஒன் குரூப் டூக்கு எத்தனை மாணவ மாணவிகள் படிக்க வந்தாலும் அவர்களுக்கெல்லாம் ராஜா கணேசன் அகாடமி என்று ஒரு அகாடமியை மதுரையில் துவக்கி வைத்திருக்கிறோம். அந்த அகாடமி மூலம் நாடார் பெருமக்கள் மாணவர்கள் கஷ்டப்படுகின்ற மாணவர்களை ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிப்பதற்கும் அதற்குரிய செலவினங்களை சங்கத்தின் சார்பாக ராஜா கணேசன் அகாடமி மூலம் கட்டி ஒரு பெரிய வளர்ச்சியை கொண்டு வர வேண்டும் என்பது நாடார் மகாஜன சங்கத்தினுடைய வேண்டுகோளாக வைக்கிறோம். அதனால் குமரி மாவட்டத்தில் இருக்கின்ற மாணவ மாணவிகள் இளைஞர்கள் படித்து கஷ்டமாக இருக்கின்றது, வேலைவாய்ப்பு கிடைக்கவில்லை என்றால் இந்த பணியை இங்கே இருக்கின்ற எங்களுடைய மாவட்ட செயலாளர் முருகன் அவர்களுக்கும் இந்த வில்லுக்குறி வட்டார நாடார் சங்கத்தையும் பயன்படுத்தி நீங்கள் மதுரையில் இருக்கின்ற நாடார் மகாஜன சங்கத்தை தொடர்பு கொண்டால் அவர்களுக்கு வேண்டிய பணிகளை நாங்கள் செய்து கொடுக்க தயாராக இருக்கிறோம் என்பதை உங்களுடைய அன்பான வேண்டுகோளோடு நாங்கள் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.